Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்லாம் ஆளுன்றது கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா நியூ ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறேன், rose face wash and வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சார்கோல் சோப்பு. ஸோ இது ரெண்டு ப்ராடக்ட்டும் ப்ரிப்ரேஷன் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டுத்துக்குமே வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கணும் இல்லையா? ஸோ சோப்புக்கு வந்து லை சொல்யூஷன் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஃபேஸ் வாஷ் வந்து ஜெல் ஃபேஸ் வாஷ் தான் பண்ணுறோம். ஸோ அதனால் அதுக்கு பேசிக் ஜெல் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதுதான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்மளுக்கு பார்த்திங்க அப்படின்னா மெயின் திங் என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா நேச்சுரலாக வந்து ப்ராடக்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றது அந்த வகையில் தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ நம்மளோட ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹோல்சேலுக்குமே பண்ணித்தரோம், அவைலபிளாக இருக்குது. நீட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஜெல்லுக்கு அப்புறம் வந்து சோப்புக்கு லையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அண்ட் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதில் கொஞ்சம் ரோஸ் பெட்டல் பவுடரும் சேர்த்துருப்பேன். அண்ட் வந்து பன்னீர் ரோஜாவை வந்து நல்லா கொதிக்க வச்சு அதையுமே அந்த ஜூஸுமே எடுத்திருக்கேன். ஸோ அதில் வந்து பன்னீர் ரோஜாவோட பவுடரையுமே சேர்த்து நல்லா கலக்கி அப்படியே ஒரு ஓரத்தில் வச்சுக்கிறேன். ஸோ இப்போ வந்து சோப் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஆயில் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து ஆயில் பேசிக்காக எதெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா கோகோனட் ஆயில் அண்ட் வந்து almond oil, shea butter and இது வந்து நம்ம பெரியவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுனால பட்டர்ஸ்லாம் கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாக தான் இருக்கும். அண்ட் வந்து சாஃப்ட் ஆயிலும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். And sesame oil, castor oil இதெல்லாமே சேர்த்து இது பண்ணியிருக்கிறேன். ஸோ இதை மிக்ஸ் பண்ணி அதுவும் ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜெல்லை வந்து நல்லாவே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஆல்ரெடி வந்து அந்த ஃபேஸ் வாஷுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்ல பேஸ், வாட்டர் பேஸ், அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்துட்டு ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சி கொண்டு வரணும். அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம லை சொல்யூஷன் வந்து ஒரு சைடில் க்யூர் ஆகிட்டுருக்கு. ஸோ அதையுமே வந்து நம்ம சோப்பு ப்ரிப்பேர் பண்ண ஆயில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குறோம்ல அதுலேயுமே நம்ம போட்டு ஒரு ட்ரைஸ் வர்றதுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ இது எல்லாமே ஜெல்லுக்கு வந்து அதில் போட்டு ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். இப்போ லையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆட் பண்ணி இந்த ஆயில் மிக்ஸில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நல்ல கெட்டி பதம் வரும். சோப் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம வந்துட்டு நல்ல ஒரு மரச்செக்கில் ஆட்டின ஆயில்ஸு சூஸ் பண்ணி பண்ணால் தான் நல்லா சூப்பராக வந்து சோப்பு ட்ரேஸ் அண்டு அன்மோல்ட் பண்ணுற டைம்லேயும் நல்லா வரும். அண்ட் நிறைய பேர் வந்து கிளாஸஸ்க்குமே என்கொயரிஸ் கேட்குறீங்க. அந்த செட்டப் இன்னும் பண்ணலை. பண்ண உடனே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேலுக்கு நீங்கள் பண்ணி தருவீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக பண்ணி தருவோம். அண்ட் ஒரு ஒன் வீக் டூ வீக்கு முன்னாடியே நீங்கள் சொல்லிவிடுங்க. நிறைய பேர் வந்து two K G aloe vera gel and saffron gel இதெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி தர முடியுமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக தரேன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஹோல்சேலுக்கு நீட் இருந்தாலுமே ஆயில், ஷாம்பு எது வேணாலுமே ஹோல்சேலுக்கும் நீட் இருந்துச்சுன்னா வந்து முன்னாடியே நீங்கள் சொல்லிடுங்க. என்னோடய நம்பர் வந்து அபவுட்டில் தான் இருக்கும். நீங்கள் எந்த அமௌண்ட்டுமே பே பண்ணவே தேவையில்லை, அதாவது நம்பருக்காக. ஸோ நீங்கள் டேரெக்டாக எனக்கு கால் பண்ணி விட, ஏன்னா நான் வீடியோ ஏதாவது பண்ணிகிட்ருப்பேன், ப்ராடக்ட் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பேன், ஒர்க் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி கூட பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஃபைனலி நம்மளுக்கு வந்துட்டு அந்த ஜெல் வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இந்த ஜெல்லில் மெயினாக வந்து நம்ம சாந்தம் கம் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அது வந்து ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சிக்காக. அண்ட் வந்து ரோஸ் பெட்டல் அண்ட் then பார்த்திங்க அப்படின்னா பன்னீர் ரோஜாவோட வாட்டர். ஸோ இதையுமே சேர்த்து நல்லா ஒரு ஜெல் பதத்துக்கு வந்துருச்சு. அண்டு இதில் வந்து நுரை வளத்துக்காக நம்ம ஒரு சிஏபிபின்னு ஒன்று சேர்த்திருப்போம். ஸோ அதுவுமே வந்து பேபி ஷாம்பூஸ்லலாம் அதுதான் சேர்த்துருப்பாங்க. அதாவது பேபிஸ்க்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இதுதான். காம் ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் வந்து அது கிடையாது, ரொம்ப ஹார்ம்லெஸ் தான். ஸோ அது சேர்த்திருக்கோம். ஸோ ஃபே பேசிக்கலி வந்து நீங்கள் நம்ம மார்க்கெட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்கிற ஃபேஸ் வாஷில் வந்து கொஞ்சம் அதிகமான நுரை வர்றதுக்கு வந்து சேர்த்துருப்பாங்க. நம்ம வந்து அந்தளவுக்கு இது இல்லை. இது எந்த சைடு எஃபெக்ட்டுமே நம்மளுக்கு வந்து வராது. ஈவன் பேபிஸ்க்கு யூஸ் பண்ணலான்ற பட்சத்தில் எதுவுமே வராது. ஸோ ஃபைனலி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டெய்னர்லேயுமே நம்ம வந்து போர் பண்ணி வச்சுக்கலாம். ஹ ஹண்ட்ரட் எம்எல் கண்டெய்னரில் வந்து ஒரு சிக்ஸ் கண்டெய்னர் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் ஆல்ரெடி வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல்லுக்கு ஏற்ற மாதிரி தான் வெயிட்டு எல்லாமே குவான்டிட்டி எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ வந்து நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் என்னெல்லாம் இருக்குதுன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ வந்து ஒன்று நீங்கள் யூடியூப்பில் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஒன் பை ஒன் ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன் நம்மக்கிட்ட என்னெல்லாம் ப்ராடக்ட் இருக்குன்ட்டு. அண்ட் then அப்படி இல்லைன்னா என்னோடய நம்பர் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்னோடய கேட்லாக் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன ப்ராடக்ட்லான்ட்டு இருக்கும், அதில் நீங்கள் எல்லாமே ஆட் பண்ணி சென்ட் பண்ணாலே போதும். நீங்கள் என்ன ப்ராடக்ட்லாம் ஆட் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு ஷோ ஆகும். அண்ட் then வந்து அட்ரஸ் அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவேன். டேரெக்டாகவே நீங்கள் என்கிட்டயே வந்து பேசிக்கலாம், இடைத்தரகர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அண்டு ஃபைனலி நம்ம வந்து இதை ஊற்றி அதுக்கப்புறம் வந்து வச்சாச்சு. ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து charcoal face wash and scrub இருக்குது. அது வந்து டூ இன் ஒன் ப்ராடக்ட்டு தான். ஸோ பார்த்திங்க அப்படின்னா அது ஸ்க்ரப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ் வாஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவுமே ஃபாஸ்ட் மூவிங்காக தான் இருக்குது. நிறைய பேர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிங்க rose face wash இருக்கான்ட்டு. ஸோ அவங்களுக்கானது தான். ரோஸை பொறுத்த வரைக்கும் வந்து நல்லா ஒரு ரெஃப்ரெஷ் ஃபீல் கொடுக்கும். அண்ட் வந்து நல்லாவே வந்து ஸ்கின்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஸ்கின்னை ஃப்ரெஷ்ஷாக க்ளோயிங்காக வச்சுக்கிறக்கா இருக்கட்டும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ஜஸ்ட்டு ஃபேஸ் வாஷுன்றதுனால நல்லா ஒரு ஃபேஸுக்கு நல்லா ஒரு ரெஃப்ரெஷ் இருக்கும். இந்த மாதிரி டார்க் ஸ்பாட் அண்ட் ஓப்பன் போர்லாம் நல்லாவே க்ளீனாக க்ளீன் பண்ணி ஃப்ரீ ஃபேஸை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து யூனிசெக்ஸ் ப்ராடக்ட் தான், போத் மென் அண்ட் விமன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஸ்ட்ரக்சர் வந்து இப்படி தான் இருக்கும். நான் வீடியோ ஸ்பீடப் கொடுத்துருக்கனால உங்களுக்கு கிளியராக தெரியாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் ஓரளவு தெரியும். இதோட நுரையுமே வந்து இந்த அளவுக்கு வந்து வரும் நம்மளுக்கு, சரிங்களா? ஸோ தாராளமாக வந்துட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஆனால் நிறைய பேர் எதிர்பார்க்குறது நுரைய தானே, அதனால தான் அதையுமே செக் பண்ணிட்டேன். ஸோ கண்டிப்பாக ஒரு ப்ராடக்ட்டுன்னு இருந்தால் அதுக்குண்டான தன்மைகள் எல்லாமே இருக்கணும். ஸோ அது என்னமோ கரெக்டு தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் வந்து சார்கோல் சோப்புக்கு வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன் ஆயில் எல்லாமே ஒரு ட்ரேஸ், பாதி ட்ரேஸ் வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அதில் சார்கோல் பவுட்ரு வந்து சேர்த்து அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அண்ட் then அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சோப் மோல்டில் வந்து போடணும். ஸோ நம்மளோட சார்கோல் சோப்போட பெனிஃபிட்டுன்னு பார்த்திங்க அப்படின்னா நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், இதுலேயுமே ஷார்ட்டாக சொல்லிடுறேன் நான். ஓப்பன் போர்ஸ் வந்து நல்லா பெருசாக இருக்குது, ஓட்டை ஓட்டையாக நிறைய இருக்குது அப்படின்னா நீங்கள் இது யூ ஒரு டூ மந்த் கண்டினியூவாக யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நல்லா ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் வந்து ஃபேஸில் எக்ஸஸாக ஆயில் இருக்குது, பிம்பிள் அதிகமாக வருது, டார்க் ஸ்பாட் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இந்த சோப்பு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நிறைய பேர் பை பண்ணி அதோட நல்ல ரிவ்யூவுமே கொடுத்துருக்குறாங்க. கண்டினியூவாக வந்து நம்மக்கிட்ட வந்து பை பண்ணிட்டுமே இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு சார்கோல் சோப் நீட் இருந்தாலுமே கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து இது ஒரு சின்ன கிளிக்காக நம்ம ஃபேஸ் வாஷெல்லாம் வச்சு எடுத்துருந்தேன். சரி, இப்போ வந்து சோப் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம மோல்டில் வந்து போட்டுக்கலாம். ஒரு சிக்ஸ் சோப்பு கிட்ட வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து இது பண்ணியிருந்தேன். அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் கேஜி கிட்ட. ஸோ அதுவுமே வந்தாச்சு. மோல்டில் ஊற்றிட்டு ம நெக்ஸ்ட்டு டே மார்னிங் வந்து அன்மோல்ட் பண்ணினேன். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம எடுத்து நாற்பது நாளைக்கு வந்து அப்படியே விட்டுறணும். அதில் இருக்கக்கூடிய லையோட தன்மை எல்லாமே ஃபுல்லாக க்யூர் ஆகுற வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுறணும். ஸோ நம்மளோட சோப்பு பொறுத்த வரைக்கும் வந்து நேச்சுரல் சோப்பாக தான் இருக்கும். சோப் பேஸ் பண்ணி யூஸ் பண்ண மாட்டோம். அதாவது சோப் பேஸ் யூஸ் பண்ணி பண்ண மாட்டோம். ஆயில்ஸ் யூஸ் பண்ணி தான், கோல்ட் ப்ராசஸ் மெத்தடில் தான் பண்ணுவோம். ஸோ ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். நிறைய ஆயில்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்துட்டு பண்ணுவோம். அண்ட் then பார்த்திங்க அப்படின்னா ஆர்டிஃபிஷியலாக கலர் கூட எதுவுமே யூஸ் பண்ணிக்க மாட்டோம். ஸோ இது வந்து நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங். ஸோ அங்கே பாருங்கள் எவ்வளோ சோப்பு கிட்ட வந்து க்யூரிங் டைமில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது கூடயே வந்துட்டு இந்த சோப்பையுமே எடுத்து வச்சிட்றேன். சார்கோல் சோப்பு மட்டுமே ஒரு ஹண்ட்ரட் சோப்பு கிட்டே இருக்கும். அந்த பக்கத்து வந்துட்டு பேபி சோப்பு அண்ட் வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு soap, Multani mitti soap, red sandal soap, இந்த மாதிரி வந்துட்டு கனி ஹனி காஃபி சோப்பு, அதுக்கப்புறம் மில்க் அண்ட் சாஃப்ரான் சோப்பு, அந்த மாதிரி குப்பை மேனி, நீம் சோப்பு, அலோவேரா சோப்புன்ட்டு இருக்குது. எல்லாமே க்யூர் ஆகிட்டு இருக்குதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் அது டேட் எல்லாமே பக்கத்தில் நான் நோட்டில் எழுதி வச்சுருக்கிறேன். ஸோ அந்த டேட்டு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம செல்லிங்க்கு வந்து கொடுத்துடலாம். ஹோல்சேலுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒன் மந்த்துக்கு முன்னாடியே சொல்லுங்கள். அதாவது சோப்ஸுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணி ஒன் மந்த் ஆகும். சோப்பு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆனாலும் அதை அன்மோல்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஒன் டைம் ஒரு நைட்டு ஃபுல்லாக வெயிட் பண்ணணும். அண்ட் வந்து அன்மோல்ட் பண்ணதுக்கப்புறமும் கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். ஒரு ஃபைவ் டேஸில் தான் கொ இன்னும் ஹார்டாகும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ ஒன் மந்த்துக்கு முன்னாடியே வந்துட்டு சொல்லணும். So thank you so much.